எவ்வளவுதான் எனக்கு நானே சமாதானம் சொல்லிக்கிட்டாலும் மனசு கேட்க மாட்டேங்க.
அப்பா என்ன ருசி, என்ன ருசி! மருமவ நல்லா தான் சமையல் பண்ணுதா. இட்லி சட்னி சாம்பார்னு வச்சு அசத்தி விட்ட அசத்தி. இவன் என்ன வாசல்ல உட்கார்ந்துருக்கா? கமலா, ஏ கமலா, என்ன அணக்கமே இல்லாம உட்கார்ந்துருக்கா? எடி கமலா, மருமவ செஞ்ச சாப்பாட்டை பத்தி மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கியாடி. ஏய் என்னாச்சு கமலா உனக்கு? வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டக்கா.
அது ஒண்ணு இல்லைங்க.
என்னாச்சு இவளுக்கு? ஒரு தினுசா பேசுதா? முகரக்கட்டைய வேற அப்படியே ஒரு மாதிரி சோகமா வச்சிருக்க மாதிரிலாம் இருக்கா. மருமவா ஒருவேளை இட்லிய குறைய இவளுக்கு வச்சுட்டாளோ? இல்லையே, நமக்கு முன்னாடியே உட்கார்ந்து தின்னுட்டு தான் இருந்தா. அஞ்சாறு இட்லி சாப்பிட்டு இருப்பாள. கமலா, ஏ கமலா, என்னன்னு சொல்லு.
அதான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லுதம்லாங்க.
ஒண்ணு இல்லைன்னு சொல்லும் போதே தெரியுது ஏதோ அவ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி முகரக்கட்டையை திருப்பிட்டு இருக்கான்னு. ஐயையோ கடவுளே, மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிட்டாளா என்னவோ தெரியலையே. என்னடி ஆச்சு உனக்கு? இப்படி வாசல்ல முகத்தை தொங்க போட்டுட்டு உட்கார்ந்துருக்கா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே மருமவனை நல்லா புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தா, இப்ப என்னாச்சு உனக்கு?
மருமகளை புகழ்ந்து பேசுனதெல்லாம் உண்மைதாங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
சரி, ஆமா உண்மைதான், நீ புகழ்ந்து பேசுனதெல்லாம் உண்மைதான் டி. இப்ப யாரு இல்லைன்னு சொன்னா? நல்லா தானட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா, ஒருவேளை நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரு டஜன் ரெண்டு டஜன் இட்லின்னு உள்ள முழுங்கிட்டியோ, அதனால வயித்தால போகுதாட்டி உனக்கு? என்னன்னு சொல்லிட்டி நான் வேணா ஆஸ்பத்திரியில போய் மாத்திரை கீத்திரை வாங்கிட்டு வந்து தாரேன்.
பேசாம இருவை.
சரி, அப்ப எதுக்குதான் இப்படி உட்கார்ந்துருக்க? என்னன்னாலும் சொல்லாம் டி.
ஏங்க அது வந்து
வந்து போயிட்டு கிடக்காத, எதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்கா அதை மட்டும் சொல்லு. இடி மருமவ சட்னி சாம்பார் ஏதாவது குறை கிறைய வச்சு விட்டாளா?
ஏங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அவ மேல எந்த தப்பும் இல்லைங்க. எல்லா தப்பும் என் மேலதான்.
இடி என்னடி ஆச்சு உனக்கு? நேத்துக்கு திரட்டி நம்ம எல்லாருமா ஒன்னா குடும்பமா சேர்ந்து தீபாவளிய நல்லபடியா கொண்டாடி நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருந்தோம். இப்ப காலையிலேயே மூஞ்சி தொங்க போட்டு இப்படி வாசல்ல உட்கார்ந்துருக்கா.
ஏங்க நம்ம மருமவ எவ்வளவு தங்கமான பிள்ளை பத்தியலா?
ஆமா, அது ஏற்கனவே தெரிஞ்சது தானே.
தெரிஞ்சதுதாங்க. ஆனா நான் சரியான அரக்கியலா இருந்திருக்கேன். நான் மூஞ்சி திருப்பிக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட சரியா பேச்சு கொடுக்காம இருந்தேன். அந்த பிள்ளை மனசுல எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கும் பாத்தியலா?
இடி அது நடந்து முடிஞ்ச பிரச்சனை டி. அதைத்தான் மறப்போம் மன்னிப்போம்னு சொல்லிக்கிட்டு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி நேற்றுக்கு தானே தீபாவளியை நல்லபடியா கொண்டாடணும். நீ மறுபடியும் அதையே இழுத்து போட்டு பேசிட்டுடக்கா.
நீங்க சொல்றது சரிதாங்க. ஆனா என் மனசு கேட்க மாட்டேங்குங்க.
இடி பழைய பிரச்சனையே மறுபடியும் திருப்பி திருப்பி பேசாதடி. கடையில வேணா போய் ஒரு சோடா வாங்கி கொண்டு வந்து தரட்டாடி.
ஏங்க நான் மனக்கவலையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடா சோடா வாங்கி கொண்டு வந்து தாரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே.
பின்ன என்ன கமலா, சும்மா தேவையில்லாததெல்லாம் மனசுல போட்டு குழப்பிட்டு கிடக்காத. திரும்பவும் திரும்பவும் அதையே போட்டு பேசிட்டு கிடக்கா.
அதுக்கு இல்லைங்க, நான் அந்த பிள்ளைய எவ்வளவு மன கஷ்டப்படுத்திருப்பேன், மனசு எவ்வளவு சங்கடமா இருக்கும். ஆனாலும் ஒருத்தர்கிட்ட கூட மூச்சு விடாம அமைதியே இருந்துட்டா பாத்தேலாங்க. நான் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல உங்க அம்மா, அதான் என் மாமியாரு, என்ன பாடா படுத்துதாவோ சங்கடப்படுத்துதாவோன்னு நான் எத்தனை நேரம் உங்ககிட்ட சொல்லி புலம்பி இருப்பேன். அந்த விஷயத்தையே எங்க வீட்டுல போய் சொல்லி எங்க வீட்டுல உள்ள எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நான் எவ்வளவு நாளா உங்க அம்மா கிட்ட சண்டை போட வச்சிருப்பேன். ஆனா பார்வதி பாட்டி வீடு பக்கத்துலதான் இருக்கு. ஆனா எங்க மாமியார் என்ன இப்படி எல்லாம் நடத்துதாவ பாட்டின்னு ஒரு வார்த்தை கூட நம்ம மருமவ பார்வதி பாட்டி வீட்டுல போய் ஒண்ணுமே சொல்லல பாத்தேலாங்க.
இடி, நமக்கு அமைஞ்ச மருமவ நல்ல தங்கமான மருமவட்டி, அது ஏற்கனவே தெரிஞ்சது தானே. நீ சும்மா அதையே போட்டு பேசிட்டு மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காத. சொல்லத கேளுட்டி, இப்படி முகத்தை தொங்க போட்டுட்டு உட்கார்ந்துருக்காத. நேத்துக்கு தீபாவளி எல்லாம் கொண்டாடும் போது எவ்வளவு சிரிச்சு சந்தோஷமா இருந்த, அதே மாதிரி இரு.
இருக்கலாம்னு தாங்க நினைக்கேன். ஆனா நான் செஞ்ச பாவத்தை என்னால மறக்க முடியலையேங்க.
சும்மா திரும்ப திரும்ப அதையே போட்டு பேசிக்கிட்டு இருக்காத டி மருமோட.
நீங்க எதுக்குங்க மருமவளை கூப்பிடுதீங்க?
பின்ன என்னடி, உன்னோட ஒரே அக்கப்போரெல்லாம் இருக்கு. சும்மா அதை பத்தியே பேசாத, எல்லா பிரச்சனையும் சரியாயிட்டுன்னு சொன்னா கூட திரும்ப திரும்ப அதையே போட்டுதானே பேசிட்டு கிடக்கா. உன் மருமக உன்கிட்ட பேசினாதான் நீ சரியா வருவ.
மாமா கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமோள, உங்க அத்தையை கொஞ்சம் பாரா.
இது என்ன சித்தி உங்களுக்கு? அது ஒண்ணு இல்ல மருமவள, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன தீ முகமெல்லாம் ஒரு மாதிரி வாடி போய் கிடக்கு?
இங்க பாரு மருமோள, அப்பதான் இருந்து சும்மா படசையே போட்டு பேசிட்டு கிடக்கா. நானும் தான் அவகிட்ட சொல்லியாச்சு எல்லா பிரச்சனையும் சரியாயிட்டு திரும்ப அதை பத்தி பேசாதன்னு. அவ கேட்கவே மாட்டக்கா பத்துக்க.
ஏத்தே என்னதே நீங்க இவ்வளவு நேரமா என்கிட்ட சாப்பிடும் போதெல்லாம் நல்லா கலகலன்னு தானே உட்காந்து சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க. மருமவள, அது வந்து என் மாமியார் கிட்ட நான் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன் பத்துக்க. நான் அப்படி கஷ்டப்படும் போதெல்லாம் எனக்கு மருமவளா வரப்பட்டவளை நான் ராணி மாதிரி நல்லபடியா வச்சு பாத்துக்கிடணும், அவளை சந்தோஷமா வாழ வைக்கணும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கேப்பாரு பேச்சு கேட்டு நான் உன்னை ரொம்ப சங்கடப்படுத்திட்டேன் மருமவளை. அது என் மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சியா இருக்கு பத்துக்க. இது என்னதே நீங்க குற்ற உணர்ச்சி அப்படி இப்படின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிய? நான் அடுத்தவளா இருந்தா நீங்க சொல்லலாம், நான் உங்க வீட்டு மருமகதே. நீங்க இப்படி எல்லாம் பேசுறதை கேட்டு எனக்கு வந்து மனசு சங்கடமா இருக்கு. இது நம்ம வீடுதே, நம்ம குடும்பம். நான் உங்க எல்லாரையும் அடுத்தவங்களா நினைச்சாதானே நீங்க கஷ்டப்படணும். நம்ம குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவெல்லாம் வரதான் செய்யும். அதையெல்லாம் சரி பண்ணி தானே நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும். இங்க பாருங்க தே, நீங்க இப்படி சங்கடமா இருந்தேன்னா அப்புறம் எனக்கும் சங்கடமா தானே இருக்கும்.
நல்ல சொல்லு மருமோள.
எதுவும் நினைச்சுக்கிடாத மருமோள. அவ ரெண்டு பேரும் பேச்சு கேட்டுதான் எனக்கு புத்தி மழுங்கி போச்சு. இல்லன்னா நான் இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்ட ஆளே கிடையாது. வேணும்னா மரகதக்கா சின்ன பொண்ணுகிட்ட எல்லாம் போய் என்னை பத்தி கேட்டு பாரு. எத்தி, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும் தே. நான் என்ன வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன். எங்க பாட்டி வீட்டுல தான் நான் அங்க இருந்து வளர்ந்திருக்கேன். இப்ப இப்ப கொஞ்ச நாளா எங்க பாட்டி வீட்டுல தான் இருக்கேன். உங்க எல்லாரையும் பத்தி எனக்கு நல்லா தெரியும் தே. நான் எதையாவது நினைச்சு வருத்தப்படுவேன்னா நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
ஏடி மருமவ இவ்வளவு தூரம் பேசும்போது கொஞ்சம் சிரிச்ச முகமா இரியா, மறுபடியும் என்னத்துக்கு முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கா? பாவம், நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளை சந்தோஷமா இருக்கணும் டி.
ஏத்தே, மாமா சொன்ன உடனே சிரிச்சிட்டீங்களே. நீயும் நல்ல சந்தோஷமா இருக்கணும் மருமகள. இருப்பேன் தே.
அப்பாடா, மாமியாரை மருமகளை இப்படி பார்க்கும்போதுதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. சரி கமலா, அப்ப நான் வயலுக்கு கிளம்புது என்ன, வாழை மரத்துக்கெல்லாம் தண்ணி விடணும் பத்துக்க. நான் போயிட்டு மத்தியானம் போல வரேன்னா.
ஆ சரிங்க. ஏங்க அடுத்த வாரம் தானே தேங்காய் வெட்டுன்னு சொல்லியிருந்தியே?
ஆமா கமலா, அடுத்த வாரம் தான் தேங்காய் வெட்டணும்.
ஒன்னு ரெண்டு தேங்காய் காத்துல விழுந்தாலும் விழுந்திருக்கோங்க. மத்தியானம் வரும்போது எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரி கமலா, மருமோள போயிட்டு வரேன்னா.
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. மத்தியானம் சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு பன்னிரெண்டரை மணிக்கு தான் வந்துருங்க மாமா.
பன்னிரெண்டரை மணிக்கா?
ஆமா, மருமக சொல்லுவாள்ல, மத்தியானம் பன்னிரெண்டரை மணிக்கு நான் டான்னு வீட்டுக்கு வந்திருக்கணும். முன்னாடி மாதிரி மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் அங்க வீட்டுக்கு வர முடியாது. அதுக்குல்ல மாமா, வேலை வேலைக்கு நம்ம நல்லபடியா சாப்பிட்டு எடுத்து இருந்தா தானே உடம்ப நல்லபடியா பாத்துக்க முடியும். அப்படி சொல்லு மருமோள, ஒரு மணிக்காவது சாப்பிட வரோம்னு சொன்னா நான் மூணு மணிக்கு தான் வருவேன், நாலு மணிக்கு தான் வருவேன், அங்கேயே இருந்துகிட்டு வருவதுக்க. எதுக்கு மாமா வயசான காலத்துல வயல் எல்லாம் போய் வேலை செஞ்சு கஷ்டப்படுவீங்க? வேலையாட்களை வச்சுக்கிடலாம்ல.
மருமோள, நாங்கெல்லாம் வயல் வேலையெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க. இப்போ அந்த வேலையெல்லாம் பார்க்காம வீட்டுல சும்மா உட்காந்து சாப்பிடணும்னா நம்மளால முடியாது பத்துக்க. ஏதோ நம்மளால முடிஞ்ச வேலையை நம்மளே பார்த்துக்கிட்டு இருந்தாதான் சாப்பிடவே தோணும் பத்துக்க.
அதுவும் சரிதான் மாமா. அதுக்குன்னு நேர நேரத்துக்கு சாப்பிடாம இருக்க முடியுமா?
நீ சொல்லிட்டால மருமோள, பன்னிரெண்டரை மணி என்ன, பன்னிரெண்டே காலுக்கே வீட்டுக்கு வந்துருந்தேன்.
ஆ சரிங்க மாமா.
சரிடி கமலா, போயிட்டு வரேன்னா. நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைய நம்ம தாண்டி நல்லா சந்தோஷமா நல்லபடியா பாத்துக்கிடணும். அவங்க வீட்டுல என்ன சோறத்துக்கு இதுக்கு வழி இல்லாமலே நம்ம வீட்டுல கட்டி கொடுத்துருக்காவோ.
சரிங்க, நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் நான் எதுக்குமே கவலைப்பட மாட்டேங்க.
சரி சரி, போயிட்டு வரேன்னா.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. மத்தியானம் பன்னிரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்துருங்க சாப்பிடறதுக்கு.
சரி அம்மா, கண்டிப்பா வந்துருந்தேன். அப்பாடா, மாமியார் மருமகளும் சண்டை போடாம வீட்டுல இருந்தாதான் நம்ம வெளியே போயிட்டு வர முடியும்.
மாமியார் மருமகன் என்னமா பேச்சு பேசுதாளோ அம்மா. இந்த பொண்ணு தாயி பார்வதி பரிமளம் இவளோட்ட வாங்கின அடினால சரி இவ மாமியார் மருமகளை நம்ம எந்த சண்டையும் மூட்டி விட முடியலையேன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த லட்சுமியும் சங்கரியும் பார்த்த வேலைக்கு சரி அப்படியாவது மாமியார் மருமகளும் தெருல கிடந்து சண்டை போடுவாளுவோ, நம்ம கண்ணுக்குள்ளுற பார்த்து ரசிக்கலாம்னு சந்தோஷப்பட்டுட்டுல கிடந்தேன். கடைசியில எல்லாத்துக்குமே சேர்த்து மண்ணை வாரில போட்டு போயிட்டாளுவா. இந்த லட்சுமிக்கும் சங்கரிக்கும் விவரம் பத்தல. மாமியார் மருமகளுக்கெல்லாம் சண்டையை மூட்டி விடல என்ன யாராவது மிஞ்ச முடியுமா? வாசல்ல உட்காந்துக்கிட்டு மாமியார் மருமகளும் சிரிச்சு சிரிச்சுல பாடி பேசிக்கிட்டு இருக்காளுவா.
எப்பே நீங்க தான் இந்த வீட்டுக்கே மகாராணின்னு மருமக சொல்லுதா, என் மருமவள நீ தான் இந்த வீட்டுக்கே ராணின்னு மாமியார் சொல்லுதா. எப்பா எப்பா எப்பா, இதையெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியலமா என்னால. ச்சே, மாமியார் மருமகளை இப்படி ஒன்ன வாசல்ல உட்கார்ந்து பாடு பேசுறத பார்த்தாலே என் வயிறெல்லாம் எரியுது. திரும்பி இருந்துகிடுவோம். காலையிலேயே இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலை எழுத்து. ஆ, அப்படிதான். ஆஹா, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கே. எவ்வளவு திமிருட்டி உனக்கு. பக்கத்து தெருக்காரவிய கிட்ட அடி வாங்கினதுக்கு காரணமே நான் தானே நம்ம தெருக்காரவிய கிட்டலாம் சொல்லி வச்சிருக்கா.
ஆமா, நீதான் காரணம். நீதான் சரியான வில்லியாச்சே. ஆமாட்டி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீ வில்லி தான் டி. வெறும் வில்லி இல்ல, சகலகலா வில்லி.
சகல கலா வில்லி. அதுக்கப்புறம்
மாமியார் மருமகளுக்குள்ள எப்படியாவது சண்டையை மூட்டி விடணும்னு என்கிட்ட சொன்னதே நீ தானே டி.
ஆமா, நான் சொன்னனாலதான் மாமியார் மருமகளுக்குள்ள போய் சண்டையை மூட்டி விட்டியோ. நீ அப்படியே ரொம்ப நல்லவ பாரு.
ஆமாட்டி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் நல்லவதான் டி. ஒன்னாலதான் டி நானும் இப்ப பைத்தியக்காரியா மாறிட்டேன்.
ஐயோ, என்ன நடக்குங்க?
வாசின பண்ணி பாத்தியா கண்கொள்ளா காட்சிய?
அட நீங்க வேறக்கா, தெருவுல கிடந்து ரெண்டு பேரும் சண்டை போடுதாளுவோ, நீங்க என்னடா கண்கொள்ள காட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய?
ஆமா, அப்படிதானே சொல்லணும். நீ எங்க போற?
ஏக்கா, அவ ரெண்டு பேரும் தெருவுல கிடந்து சண்டை போடுதாளுவாக்கா, அதை நம்ம பாத்துக்கிட்டே இருக்க முடியுமா? அதான் தடுத்து நிறுத்தலாம்னு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ இந்த பக்கம் வா.
ஏ என்னக்கா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடக்காளுவா, மண்டை கிண்டே உடச்சு போட்டாலும்னா என்ன செய்ய?
உடைச்சா உடைச்சிட்டு போறாளுவ. நீ ஏன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போப் போற? பேசாம இந்த பக்கம் வா.
அக்கா, என்னக்கா சொல்லுதிய?
அட இந்த பக்கம் வான்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
ஏத்தாடி சங்கரி அக்கா, இந்த லட்சுமி அக்காவுக்கு சங்கிலே ஏறி மிதிக்காவல.
பேசாம இரு சின்ன பொண்ணு, வேடிக்கை மட்டும் பாரு.
ஏக்கா, நேத்துக்கு வரைக்கும் ரெண்டு பேரும் அக்காவும் தங்கச்சி மாதிரி அப்படியே ஒத்துமையால தெருவுல தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாளுவோ, இப்ப எப்படிக்கா இப்படி தெருவுல கிடந்து சண்டையை போட்டு கிடக்காளுவா?
போடட்டு சின்ன பொண்ணு, சண்டை நல்லா போடட்டு. போன வாரம் கோகிலாக்கு மாமியார்ட்ட போய் கோகிலாவை பத்தி போட்டு கொடுத்தது நீ தானே. என்னமோ நீ நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பாத்தியா சின்ன பொண்ணு என்ன வேலையெல்லாம் பண்ணிருக்காளுவோன்னு. அதுக்கப்புறம் கமலாவுக்கும் அவன் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விடலாம், அப்புறம் செல்விட்டையும் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி சம்மதிமார்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடலாம்னு சொன்னதே நீ தானே. செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு இப்ப நல்ல மாதிரி நடிச்சிட்டு கிடக்க. எல்லா பழியும் என் மேல தூக்கி போடுற.
ஆமா, நான் சொல்லதான் செஞ்சேன். ஆனா சண்டையை மூட்டி விட்டதெல்லாம் நீ தானே.
வேளாங்காத்த வழுவா, இவளுக்கு வேற வேலையும் சோழியும் இல்ல இல்ல, இதே தான் வேலையா வச்சிருப்பாள் உங்களுக்கு. அப்படிதான் நல்ல முடிய பிடிச்சி சண்டை போடுங்கட்டி. எவ்வளவு திமிரு ரெண்டு பேருக்கும். ஒண்ணு தெரியுமா சின்ன பொண்ணு உனக்கு? இப்படி ரெண்டு பேரும் தெருவுல கிடந்து முடிய பிடிச்சி சண்டை போடுறதுக்கு காரணமே நான் தான்.
என்னக்கா சொல்லுதியா? நீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த நல்ல காரியத்தை பண்ணினதே நான் தான்.
நல்ல காரியமா?
ஆமா சின்ன பொண்ணு, இவ்வளவு சீரும் புத்தியும் பத்தியும் நமக்கு தெரியும். எந்த தெருவுல எந்த வீட்டுல போய் சண்டையை மூட்டி விடுவாளுவோ சண்டையை போட வைப்பாளுவோன்னு நம்ம கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? இவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லார் வீட்டையும் சண்டையை மூட்டி விடுவாள்ல. அதனாலதான் யோசிச்சேன் பத்துக்க, இவ்வளவு ரெண்டு பேரும் சண்டையை போட்டா அதுக்கப்புறம் பிரச்சனையே இருக்காது பத்தியா?
அதான் ஒருத்தையும் மாத்தி ஒருத்திக்கிட்ட அவளை ரெண்டு பேரையும் பத்தி போட்டு கொடுத்துட்டேன். இப்ப ரெண்டு பேரும் தெருவுல கிடந்து சண்டை போட்டு அடக்காளுவா. இப்ப இனி நம்ம தெருவுக்கு விடிவு காலம் தானே. இனி யார் வீட்லயும் போய் சண்டையை முட்டி விட மாட்டாள்ல. ஏன்னா ரெண்டு பேருமே சண்டையை போட்டுறக்காள்ல. இனிமேல் ரெண்டு பேரும் ஒருத்திய ஒருத்திய பேசிவிட மாட்டாளுவா, அக்கா தங்கச்சின்னு கொஞ்சிக்கிட மாட்டாளுவா, ஒருத்தி வீட்டுல போய் சண்டையை முட்டி விட மாட்டாளுவா.
ஏக்கா பயங்கர ஐடியா தான் உங்களுக்கு.
பின்ன என்ன சின்ன பொண்ணு, எவ்வளவு சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டே இருப்பாளுவா. ஒவ்வொரு வீட்லயும் நிம்மதி இல்லாம இருக்கணும். நம்ம ஒவ்வொரு குடும்பத்திலயா பிரச்சனையை தீர்த்து வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? நமக்கும் நம்ம குடும்பம்லாம் இருக்குல்ல சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி நல்ல வேலைதான் பாத்திருக்கிய. இனிமேல் ரெண்டு பேரும் ஒருத்தி ஒருத்தி மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாளுவா.
என்ன பேசுறதுக்கு, மொகர கட்டைய கூட பார்க்க மாட்டாளுவா பக்கத்து வீட்டுல இருந்தாலும். வா போவோம், எவ்வளவு சண்டை போடுறதே நம்ம பாத்துக்கிட்டு இருந்தா நமக்கு வேற வேலையும் ஜோலியும் இல்லையாக்கும்.
வாங்கக்கா போவோம்.
என்ன அடிச்சு போட்டலாட்டி இனி உன் முகர கட்டையில கூட முழிக்க மாட்டேன்.
ஆமா, நான் மட்டும் என்ன உன் வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டோம்ல?
வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டியாவா? வீட்டு பக்கம் வந்துடாதடி, காலை முறிச்சு கையில தந்துருவேன்.
அதே தான் டி உனக்கும்.
அட கேடு கட்டாளா, கமலாவையும் அவன் மருமவளையும் சும்மா விட்டுருந்தாலே கொஞ்ச நாளைக்கு அப்புறமா மாமியார் மருமவன்னு தெருல கிடந்து சண்டை போட்டிருப்பாளுவா. இவளுக்கு என்னமோ நாங்க மாமியாரையும் மருமகளையும் பிரிக்க போறோம், குடும்பத்தை ரெண்டாக்க போறோம்னு சொல்லிட்டு சண்டையை மூட்டி விட போனாளுவா. இப்ப தெருல கடந்து முடிய பிடிச்சி சண்டை போட்டு கிடக்காளுவ பாரு. வாங்கட்டி துப்பு கேட்டாளுடா, உங்களை நம்பினா ஒரு வேலையும் நல்லபடியாவே முடியாது. போடுங்க டீ சண்டையை போடுங்க. உங்க வயசுலலாம் நான் எத்தனை குடும்பத்துல சண்டையை மூட்டி விட்டுருப்பேன் தெரியுமா? இவ்வளவு ஒண்ணுத்துக்கு லாய்க்காக மாட்டாளுவா.
பயந்தாங்குழி பக்கடா என்ன அடிச்சு மிதிச்சு போட்டு பயந்து ஓட வாட்டி செய்தா. இருட்டி சங்கரி, இன்னைக்கு உன் குடுமி என் கையில தான் டீ.
ஏக்கா என்ன வாசல்லே நின்னுகிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
மரகதக்கா நம்ம ரெண்டு பேரையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருப்பாவ சின்ன பொண்ணு.
ஏக்கா நீங்க வேற பேசாம இருங்க.
உண்மைதான் சின்ன பொண்ணு. பாத்தியா சின்ன பொண்ணு, நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன். உங்க ரெண்டு பேருக்கும் போனை பண்ணி வர சொல்லலாம்னு தான் இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களா? அதான் ஏக்கா, நீங்க எதிர்பார்த்த மாதிரி நாங்க வந்துட்டோம்னாக்கா. ஏதாவது விருந்து விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா?
ஏ கீதாக்கா, கமலாக்கா வீட்டுல தீபாவளி விருந்து சாப்பிட்டதே பத்தலையே உங்களுக்கு. மரகதக்கா வீட்டுல வேற விருந்து வைக்கணுமாக்கும். சும்மா விருந்து மருந்துன்னு கிடக்கிய.
சின்ன பொண்ணு, பாசத்துல ஒரு விருந்துன்னு வைக்கும்போது நம்ம அதை உதாசீனப்படுத்த கூடாதுல சின்ன பொண்ணு. இப்ப மரகதக்கா கமலாக்கா மாதிரி நானும் விருந்து வைக்கிறேன், நல்லா திருப்தியா சாப்பிடுங்கன்னு சொல்லும் போது இல்லக்கா வேண்டாம் அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி நம்ம சொல்ல முடியுமா? அதுதான் அடுக்குமா, இல்லைன்னா அதுதான் நியாயமா?
ஏக்கா காலையிலேயே எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டிய, மத்தியானம் மரகதக்கா வீட்டுல சாப்பிடலாம்னு அடி போட்டுட்டு இருக்கேளோ.
சும்மா இரு சின்ன பொண்ணு. அன்பா பாசமா சொல்லும் போது நம்ம எதையும் வேண்டாம்னு சொல்லவே கூடாது சின்ன பொண்ணு. அதுக்கு என்ன சின்ன பொண்ணு, கீதா சொன்ன மாதிரி உங்களுக்கு விருந்து வச்சுட்டா போச்சு.
ஏக்கா நீங்க வேறக்கா பேசாம இருங்க. அப்புறம் நம்ம கீதாக்கா விருந்து விருந்துன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாசம் பூரா வாசிலேயே ஓட்டிடுவாவோ.
சின்ன பொண்ணுக்கு எப்பவுமே குசும்புதான்.
சரி chinna ponnu, அப்ப கிளம்புவோமா? எங்கக்கா கிளம்புவோமான்னு கேட்டுட்டு இருக்கியா? வாங்க வீட்டுக்குள்ள போவோம். இதா எங்க வீட்டுக்கு இல்ல, பார்வதி பாட்டி வீட்டுக்கு.
அட ஆமா, பார்வதி பாட்டி வீட்டுக்கு போகணும்னு எங்க மாமியார் காலையில இருந்தே சொல்லிட்டு இருந்தாவல, நானும் மறந்தே போயிட்டேங்கா.
அட நான் காலையில பால் வாங்க வரும்போதே என்கிட்ட சொன்னேல, நீங்க ரெண்டு பேரும் மறந்துடுவீங்கன்னு தெரிஞ்சுதான் உங்களுக்கு போன் பண்ணலாம்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. ஏக்கா பார்வதி பாட்டி வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்க, ஆனா என்ன விஷயம்னு சொல்லலையே. அது வாக்கிதா, நம்ம பார்வதி பாட்டி தீபாவளி பலகாரம் நம்ம மலருக்கு கொடுக்கவே இல்லைல்ல, அதான் இன்னைக்கு கொடுத்து அனுப்பலாம்னு இருக்கா பாத்துக்க. அதுக்கு நம்மளும் போகணும்ல. என்னக்கா சொல்லுவியா, தீபாவளி பலகாரமா? ஆமா கீதா, நம்ம மலருக்கும் சுபாஷுக்கும் தலை தீபாவளியை கமலா வீட்டுல எல்லாம் கொண்டாடணும்.
ஆமாக்கா, கமலாக்கா தானே சொன்னாவோ இந்த வருஷம் தீபாவளி நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்க வீட்டுல தான் கொண்டாடணும்னு.
ஆமா chinna ponnu, தீபாவளி நம்ம எல்லாரும் அங்கதான் கொண்டாடணும். ஆனா பார்வதி பாட்டிக்கு பேத்திக்கு நம்ம தலை தீபாவளிக்கு பலகாரம் எதுவும் கொடுக்கலையான்னு ஒரே வருத்தமா. அதனாலதான் இன்னைக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கலாம்னு நம்ம எல்லாரையும் வர சொல்லியிருக்கா பாத்துக்க. ஏக்கா பார்வதி பாட்டினா பார்வதி பாட்டி தான், எல்லாத்துலயும் ஒரு நியாயமா தான் நடப்பாவோ. சரி, எப்படியோ ஒரு செலவு இல்லாம தலை தீபாவளியை கொண்டாடியாச்சுன்னு பார்வதி பாட்டி பேசாம இருக்காம பேரம்பேத்திக்கு எப்படியாவது பலகாரத்தை கொடுத்து அனுப்பிடணும்னு நினைக்காவ பத்தியலாக்கா. அதான் பார்வதி பாட்டி. ஆமா கீதா, பார்வதி பாட்டி என்ன நினைக்க வேணா, இன்னைக்கு எல்லாரும் ஒத்துமையா இருக்கோம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா நாளைக்கு ஒரு சொல்லு நம்மள சொல்லிடக்கூடாது பத்தியா?
ஆமாக்கா, அதுவும் சரிதான். ஏற்கனவே மறுபடிக்கு துணி எடுத்து கொடுக்கலன்னு பார்வதி பாட்டி நம்ம கமலாக்கா ஏதோ சொல்லிடுவாங்களோன்னு பயந்துகிட்டு இருந்தாவோ. ஆனா அதை பத்தி கமலாக்கா எதுவும் பேசல. ஆனா அதே மாதிரி இந்த தடவை தீபாவளி பலகாரம் கொடுத்து அனுப்பலன்னு ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது பத்தியடா.
சரி chinna ponnu, பேசிக்கிட்டே இருந்தோம்னா நேரம் ஆயிரும், கிளம்புவோமா?
ஆ சரிக்கா.
ஏ மருமோளா கொஞ்சம் நில்லு. இது கூப்பிட்டீங்களா? அட ஆமா மருமோளா, பார்வதி வீட்டுக்கு போகும்போது இந்த தூக்குவாளியும் எடுத்துட்டு போன்னு சொன்னோம்ல, நீ பாட்டுக்கு மறந்து போயிட்டே இருக்க. இது இவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருந்தனா அப்படியே மறந்து போயிட்டேன் பாத்துக்கோங்க. இந்த மருமோளா, மறக்காம எடுத்துட்டு போ. ஆ சரிங்க தி. வாளிய குளுக்காம கொண்டுட்டு போ மருமோளா, இல்லனா முறுக்கெல்லாம் உடைஞ்சு போயிரும் பாத்துக்க. ஆ சரிங்க தி. ஏ தடி வாளி நிறைய முறுக்கா? ஆமா கீதா, மலருக்கு பலகாரம் எல்லாம் கொண்டு போறாவல்ல, அதனாலதான் நான் கொஞ்சம் அச்சு முறுக்கு சுட்டு கொடுத்து அனுப்புதான் பாத்துக்க. இதையும் கொண்டுட்டு போங்க என்ன? ஆ சரிங்க பாட்டியோ. இது நீங்களும் வாங்க போவோம். மருமோளா நீங்க எல்லாரும் முதல்ல போங்க, நான் வீட்டை பூட்டிட்டு வரேன் என்ன? ஆ சரிங்க தே. சின்ன பொண்ணு போமா. எல்லா பலகாரத்தையும் பாத்திரத்துல எடுத்து வச்சாச்சு. இனி chinna ponnu கீதா மரகதம் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா நல்ல நேரம் பார்த்து என் பேத்திட்ட கொண்டு பலகாரத்தை கொடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
பார்வதி பாட்டி.
அட chinna ponnu வாமக்கா, எங்க மரகதமும் கீதாவும் வரலையா? அட வந்திருக்கோம் பாட்டியோ, நாங்க வராமலா? அட வாங்க மக்களே எல்லாரும், உங்களை தான் இவ்வளவு நேரமா நினைச்சுக்கிட்டு இருந்த மத்துக்க. அண்டா குண்டா குடம்னு பாட்டி பாத்திரத்தை அடுக்கி வச்சிருக்காவல. ஆமா மக்கா, இதெல்லாம் என் பேத்திக்கு கொண்டு போக வேண்டியதான். பாத்திரம் நிறைய பலகாரம் எல்லாம் அடுக்கி வச்சிருக்க பாத்துக்க. ஒத்தையிலே இவ்வளவு பலகாரத்தையும் பண்ணினியோ? பலகாரம் பண்ணும்போது எங்களை கூப்பிட்டுருக்கலாம்ல. அதுக்கு இல்ல மக்கா, உங்களை எல்லாம் போட்டு எதுக்கு கஷ்டப்படுத்தணும்னு தான் கூப்பிடல பாத்துக்க. ஏற்கனவே உங்க வீட்டுல எல்லாம் தீபாவளி வேலைன்னு நிறைய பாத்திருப்பியோ, கடைசி என் வீட்லயும் வந்து நீங்க பலகாரம் சுடப்பட்ட வேலையை பார்க்கணுமா?
ஏ பாட்டியோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி தானே. வயசான காலத்துல ஒத்தையில கஷ்டப்பட்டிருக்கீல்ல.
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல மக்கா. அதானே பேத்திக்குன்னு பாசமா பலகாரம் சுடும்போது கஷ்டம் எப்படி தெரியும்? அண்டா குத்து போனி பித்தளை குடம்னு பாட்டி பலகாரம்லாம் சுட்டு அடுக்கி வச்சிருக்காவளே.
ஏக்கா, முறுக்கு, அதிரசம், முந்திரி கொத்து, ரவலாடு, லட்டுன்னு பாட்டி பலகாரத்தை அடிக்கிருக்காவல.
ஆமா சின்ன பொண்ணு, அதைத்தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். ச்சே, பார்வதி பாட்டி இவ்வளவு பலகாரம் செய்வோம் ஒண்ணு தெரிஞ்சிருந்தா நான் தீபாவளிக்கு பலகாரமே சுட்டிருக்க மாட்டேனே.
ஏக்கா, இது உங்களுக்கே ஓவரா இல்ல? என்னமோ தீபாவளிக்கு நிறைய பண்ட பலகாரம் எல்லாம் செஞ்சு அடுக்குன மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிய. சங்கரனங்கடையில இருந்து சாம்பார் வடை, ரச வடை எல்லாம் வாங்கி தின்னு தானே தீபாவளியை கொண்டாடணும்னு என்கிட்ட சொன்னியே.
என்ன சின்ன பொண்ணு?
உண்மை தானக்கா சொல்லுதேன்.
சரி பாட்டியோ, நல்ல நேரம் முடியுதுக்குள்ளாடி மலருக்கு போய் பலகாரத்தெல்லாம் கொடுத்துட்டு வந்துருவோம். ஆ சரி மக்கா. என்ன பாத்துக்கிட்டே இருக்கியோ? ஆளுக்கு ஒரு பாத்திரத்தை தூக்குங்க. ஆ, லட்டுல நெய் மணக்கா இல்லன்னா நெய்யில லட்டு மணக்கானே தெரியலையே, என்ன வாசம்.